நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram பேசுகிறேன். எண்ணுள் கலந்து எண்ணில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவருளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சமங்களையும் என கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அருணாசையாவின் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது வாடிக்கையாளர்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் நன்றிகளும் வாழ்த்துக்களும் வணக்கங்களும். நமது காணொளியை பார்த்துவிட்டு நீண்ட தூரம் இருந்து அடியனை நேரில் சந்திக்க வந்த வாடிக்கையாளர்களுக்கு, நேயர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக 22/8/2025 அன்று அடியனை சந்திக்க வந்த கோவையைச் சேர்ந்த கிணத்துக்கடவு ராமசாமி ஐயா அவர்களுக்கும், சிதம்பரத்தைச் சேர்ந்த உஷா அம்மா அவர்களுக்கும், வெப்படை மோகன் ஐயா அவர்களுக்கும், சென்னை சதீஷ்குமார் அவர்களுக்கும், வெள்ளியணை வெற்றிவேல் அவர்களுக்கும், திண்டல் ராமசாமி ஐயா அவர்களுக்கும், பொன் அமராவதி மணி ஐயா அவர்களுக்கும், மேட்டூரைச் சேர்ந்த கோகுல் அவர்களுக்கும், டூவீலரில் வந்து என்னை சந்தித்த பெருந்துறை யோகேசன் அவர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நமது இந்த பதிவில் காண இருப்பது முதல் குழந்தையாக பிறந்தால் கோடீஸ்வரனாவது யார் என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்தை தெளிவாக பேசுவோம். ஒரு பொன்மொழி சொல்லுவாங்க, ஏழை வீட்டில் முதல் குழந்தையாக பிறந்தால் கஷ்டப்பட வேண்டும், பணக்கார வீட்டில் கடைசி குழந்தையாக பிறந்தால் கஷ்டப்பட வேண்டும் என்பது ஒரு நடைமுறை வார்த்தை இருக்கிறது. ஆனால் ஒரு ஏழையின் வீட்டில் முதல் குழந்தையாக பிறந்து அந்த குழந்தை பிறந்த பிறகு தந்தை செல்வந்தராக கோடீஸ்வராக உருவாகிறார் என்றால் அதற்கு கிரகமைப்பே காரணம். பூர்வ ஜென்ம நல்வினை பயனால் பிறக்கும் குழந்தையால் கிடைக்கும் யோகத்தால் செல்வத்தை செல்வாக்கை பெற்ற ஒரு ஜாதகத்தை பார்ப்போம்.
இது ஒரு ஆண் ஜாதகம். ஸ்க்ரீனில் பாருங்கள். 3/9/87 பிறந்தவர், 6:37 AM, நட்சத்திரம் மூல நட்சத்திரம், பாதம் 4ஆம் பாதம், ராசி தனுசு ராசி, லக்கண சிம்ம லக்கணம். லக்கணத்தில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் நால்வர். இரண்டாம் இடத்தில் கன்னியில் கேது பகவான், லக்கணத்துக்கு 4இல் சனி பகவான், லக்கணத்துக்கு 5இல் சந்திரன், வளர்பிறை சந்திரன், லக்கணத்துக்கு 8இல் ராகு பகவான், 9இல் குரு பகவான். இது ராசி நிலை. நவாம்சம் எடுத்துக்கிட்டிங்களா, துலா லக்கணம், தனுசில் புதன், மகரத்தில் சனி பகவான் ஆட்சி, மீனத்தில் கேது, ரிஷபத்தில் குரு பகவான், கடகச்சந்திரன் ஆட்சி, சிம்மத்தில் சூரியன் செவ்வாய் வர்க்கோத்தமம், கன்னியில் சுக்கிரன் ராகு. ஜாதகர் இவர் பிறக்கும்போது தந்தை சாதாரண இருந்தவர் தான். இவர் பிறந்த பிறகு தந்தைக்கு செல்வங்கள், செல்வாக்கு, வசதி படிப்படியாக உயர்ந்து கொண்டே வந்தது. அதற்கு என்ன காரணம்? உங்கள் சுருதி என்ன சொல்கிறது என்றால், அடியும் அற்புதமான ஒரு பாடல் பாருங்கள், அற்புதமான கருத்து. இவர் தான் முதல் குழந்தை. இவருக்கு உடம்பிறப்பு நால்வர், நாலுமே பசங்க தான். அதில் ஒரு ஆண் இறந்துட்டார், மிச்சம் பிறகு 3 பேர் இருக்காங்க. சரி, ஒரு பாடல் பாருங்கள், அற்புதமான பாடல். கௌசிக சிந்தாமணி என்ற நூலில் ஒரு பாடல், 4 வரி பாடல் தான், மிக எளிமையான பாடல். ஓதிடும் மூன்று கிரைவனும் குஜனும் ஒத்துமே கேந்திரத்தில் இருக்க, தீதிலா குருவும் பார்த்திட வந்தோனுக்கு திகழுமே சகோர வாக்கியம் உண்டாம். ஆதி லாபத்து கொடையோர் நல்ல வண்ணமாயிருக்க ஜேஷ்ணாய் பிறந்தான், கோதிலா ராஜயோகத்தை பெற்று வாழ்வான் என்று கௌசிவான் பாட்டு. அருமையான பாடல். மீண்டும் பாட்டை நினைவுபடுத்தும் பாருங்க. நால்வரி பாட்டு தான், சொன்னால் புரியும். நூல் இருந்தால் எடுத்து படிங்க, புரியும். அற்புதமான பாடல் தான். ஓதும் மூன்று கிரைவனும் குஜனும் ஒத்துமே கேந்திரத்தில் இருக்க, தீதிலா குருவும் பார்த்திட வந்தோனுக்கு திகழுமே சகோர பாக்கில் உண்டாம். ஆதி லாபத்துக்குடையோன் நல்ல வண்ணமாய் ஜேஷ்டனாய் பிறந்திடில் கோதிலா ராஜ யோகமுடையவன் என்று கௌசி உரைத்தாரே. அற்புதமான பாடல். இந்த பாடல் தர்க்க ஜோதிடம் அல்லது கௌசிக சிந்தாமணி அல்லது வசி சிந்தாமணி, இந்த 3 நூலுமே இந்த பாட்டு இருக்கும். நூட்கள் 3லுமே இந்த பாட்டு இருக்கும். இந்த பாட்டு வந்து 145வது பாடலாக வருகிறது.
எடுத்து பாருங்கள், படித்து பாருங்கள், புரிந்து கொள்ளுங்கள். சரி, இந்த பாட்டு என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்களா? இந்த பாட்டின் சாராம்சம் என்ன சொல்லுன்னு கேட்டிங்களா? ஓதிடு மூன்று கிரைவனும், லக்கணத்துக்கு மூன்றாம் அதிபதியும் குஜனும், குஜன செவ்வாய் இருவரும் ஒத்தும்னா நண்பர்களாக இருக்கணுமா? லக்கணத்துக்கு மூன்றாம் அதிபதியும் செவ்வாயின் நண்பர்களாக இருக்கணும். இருந்து எப்படி இருக்கணுமா? கேந்திரத்தில் இருக்க வேண்டும். லக்னத்திற்கு 1, 4, 7, 10 ஆகிய கேந்திரத்தில் ஏதாவது ஒரு வீட்டில் இருக்க வேண்டும். இருந்து அந்த இருக்கக்கூடிய கிரகத்தை குரு பார்த்து விட்டார். தீதில்லா குருவும் பார்த்திட்டால் பார்த்திட வந்தோனுக்கு திகழுமே சகோர பாக்கியம் உண்டாம். பாருங்களேன், இவர் சிம்ம லக்கணம், லக்கணத்துக்கு மூன்றாம் சுக்கிரன், செவ்வாய் சேர்ந்துட்டார், லக்கணத்தை கேந்திரத்தில் இருக்காங்க, குரு அஞ்சாம் முறையை பார்த்துட்டார். அப்போ இந்த ரெண்டு வரி பார்த்தீங்களா, அருமையாக அமைஞ்சு போச்சு. ஓகே, சரி, அடுத்த ரெண்டு வரி பாருங்கள். ஆதி லாபத்துக்குடையோன் நல்வண்ணமாய் ஜேஷ்ணாக பிறந்திரில் கோதிலா ராஜயோகம் பெற்று வாழ்வான் பாட்டு. இப்போ இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா 11ஆம் அதிபதி கெடாமல் இருந்தால், அதாவது பலமாக இருந்தால், அவர் அந்த குழந்தை மொத குழந்தையாக இருந்தால் அவனுக்கு ராஜயோகம். எப்படி பாருங்கள் பாட்டு, அருமையான பாட்டு. இவர் பாருங்கள், 11ஆம் அதிபதி லக்கணத்தில் அமர்ந்துட்டார், திக்பலமாக இருக்கார். அதை பாருங்க, புதன் திக்பலமாக இருக்கார் ஒன்றும். ரெண்டாவது லக்னோடு சம்மந்தப்பட்டார். அப்போ இவர் தான் முதல் குழந்தை. இவருக்கு அப்புறம் சகோதர பாக்கியம் 3 சகோதரன், மொத்தம் 4 பசங்க, ஒன்று தவறிடுச்சு. அதுவும் பாருங்க, வீமையில் ஒரு அருமையான பாட்டு. சொல்லவே இன்னுங்கேழு சூரியன் செவ்வாயிராக வல்லமை கேந்திரத்தில் இருப்பாராகில் நல்ல அறிவுடைய துணைவர் நாள் வேன் இருக்குது. அப்படின்னா உடம்பரப்பு உண்டுன்னு அர்த்தம். சூரியன் செவ்வாய் கூட கேந்திரத்துக்கு வந்துட்டாவே உடம்பரப்பு உள்ள ஜாதகம் அப்படின்னு பாடல். இவர் உடம்பரப்புக்கு மூன்றாமதி கெடலை, செவ்வாய் கெடலை, லக்கண பலம் பலமாக இருக்காங்க. அப்போ சகோதரி முதல் குழந்தையாக பிறந்துட்டார், சகோதர பாக்கியம் இருக்குது, இவருடைய வாழ்க்கை தர அருமையாக இருக்குது. இப்போ இவர் பார்த்தீங்களா, பிறக்கும்போது கேதேசம் 1 வருஷம் 1 மாதம், சுக்கரசு 20 வருஷம், சூரியசு ஒரு 6 வருஷம், சந்திரசு 10 வருஷம், இப்போ செவ்வாசு ஓடிக்கிட்டு இருக்கு. இவருக்கு பார்த்தீங்களா சுக்கரச கேது ஒரு வருஷம், சுக்கர் 20 வருஷம் விட்டுருங்க, சூரியசு ஒரு 6 வருஷம் அற்புதமான திசை. அந்த சூரியசில் இவர் என்ன கிடச்சுன்னா அரசு உத்தியம் கிடச்சிருக்கு. அரசு உத்தியோகத்தில் இருக்கார். அரசு உத்தியம் மத்திய அரசில் வேலை பார்க்குறார். அரசு உத்தியம் கிடச்சது, திருமணம் கிடச்சது, 2 குழந்தை கிடச்சது. இவங்க அப்பா வந்து ஒரு 2 இடத்துல இடம் வாங்கினார். 5 5 ஏக்கர் 2 பக்கம் இடம் வாங்கி போட்டார். அந்த சூரிய புத்தி நடக்கும்போது, திசை நடக்கும்போது, ஏன் அன்னைக்கு வாங்கும்போது விலை மிக குறைவு. உதாரணத்துக்கு 5 ஏக்கர் வாங்கினாருன்னா ஒரு ஏக்கரை ஒரு 3 லட்சம் வாங்கினாலும் இன்றைக்கி ஒரு ஏக்கர் 3 கோடிக்கு வந்துடும், 1 கோடிக்கு 1.5 கோடிக்கு வந்துச்சு. அப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நிலத்தால் பலம் அதிகமாகிடுச்சு. இப்போ பையனோடைய இப்படி பார்த்து இன்றைக்கி நிலத்தோட மதிப்பு 10 ஏக்கர் இருக்குது, பல கோடிக்கு போகும். காரணம் சூரியசில் கிடைச்ச சொத்து. இப்போ செவ்வாய் வந்துக்கிட்டு இருக்கு. இவருக்கு திருமணம் முடிஞ்சாச்சு, அரசு உத்தியோகத்தில் இருக்கார், 2 குழந்தைங்க இருக்குது, வாழ்க்கை சிறப்பாக போயிட்டுருக்கு, அடிப்படை சொத்து வலுவாக இருக்குது. பாருங்கள் பாட்டு எப்படி அமைஞ்சிருப்பாருங்க. அதாவது ஓதினும் மூன்று கிரைவனும் குஜனுமே ஒத்துமை கேந்திரம் ஏற தீதிலா குருவும் பாத்திர வந்தோனுக்கு சகோர வாக்கியம் உண்டாம். ஆதி லாபத்தில் கூட நல்வண்ணமாக இருக்க மூத்தோன் ஜேஷ்ணாய் பிறந்திடில், ஜேஷ்ண முத குழந்தைய பிறந்திடில் கோதிலா ராஜயோகத்தை பெறுவான் அடைவான் என்று கவி சொன்னார். அப்போ இவர் ராஜயோகம் அரசாங்க உத்தியம் பார்த்துட்டு இருக்கார். நல்ல மனைவி கிடைச்சாச்சு, 2 குழந்தைங்க பிறந்தாச்சு, அடிப்படை சொத்துக்கு அலுப்பில்லை, வேறு என்ன வேணும்? இப்போ செவ்வாய் ஓடிக்கிட்டு இருக்கு. ஏன் சூரிய இவருக்கு முழுசாக பலம் குறைச்சு அது அப்புறம் சொல்லிடலாம். இப்போ இந்த பார்த்தீங்கன்னா பாடல் படி கிரகம் அமைஞ்சிருச்சு, திசா புத்தி வந்துருச்சு, பலன் தருகிறது. சரி, இது வந்து பாடல் படி சொன்னோம். நம்மளுடைய பாணியில் துணை வீதிகள் படி பார்த்தா ஒரு 4 வீதி மட்டும் எடுத்துக்கலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஜாத்திலுமே லக்கணாதிபதி, தனாதிபதி, லாபாதிபதி, பாக்கியாதி சேர்ந்தால் யோக ஜாதகம். யார் யார் சேரணும்? தனாதிபதி, லாபாதிபதி, லக்னாதிபதி, பாக்கியாதி சேர்ந்துட்டால் யோக ஜாதகம். இவர் பாருங்கள், லக்னாதிபதி சூரியன் ஆட்சி, தனாதிபதி புதன் கூட இருக்கார், புதனின் லாபாதியாக வந்துடுறாரு, பாக்கியாதி சேர்ந்துடுறாரு. அற்புதமான சேர்க்கை. இது ஒரு முக்கியமான பாயிண்ட். இன்னொன்று பார்த்தீங்கன்னா கிரகங்கள் பார்த்தீங்கன்னா அஸ்தங்கமே அடைஞ்சிருந்தால் கூட ஒரு இப்போ பார்த்தீங்கன்னா செவ்வாய் அஸ்தங்கம், புதன் எடுத்துக்காது, சுக்கிர அஸ்தங்கம் நீச்சம். ஆனால் ஒரு கிரகங்கள் அஸ்தங்கம் அடைந்திருந்தாலும் நீச்சம் பெற்றிருந்தாலும் வர்க்கோத்தம் பெற்றால் அந்த கிரக பலம் பலவீனம் அல்ல, பலமாக எடுத்துக்கணும். இவருக்கு பாருங்கள், சூரிய வந்து 6 வருஷம் அற்புதமான பலன். காரணம் சூரியன் வந்து லக்னாதியாக வந்துட்டார், அப்பாவுக்கு பஞ்சமாதியாக வந்துட்டார். எப்படி இருக்கார்? வர்க்கோத்தம் பெற்றிருக்கார். சுக்கிரன் சூரியன் வந்து ராசியிலையும் நவாமசிலையும் ஒரே கட்டத்தில் இருந்தால் வர்க்கோத்தமம். அது மட்டுமா, செவ்வாயும் வர்க்கோத்தமம். எப்படி? மேச லக்கணத்துக்கு 9ஆம் சொல்லக்கூடிய செவ்வாயும் வர்க்கோத்தமம், லக்னாதிபதி வர்க்கோத்தமம். இந்த 2 பேர்த்துக்கு குரு பார்த்துறாரு. நவாம்சில் பார்த்தீங்கன்னா சூரியன் ஆட்சி, சந்திர ஆட்சி, சனி பகவான் ஆட்சி, மொத்தம் 4 பேரும் வலுவாக இருக்குது. ஆக மொத்தம் ஜாதக யோகமான ஜாதகம். முதல்ல என்ன சொன்னோம்? தனாதிபதி, லாபாதிபதி, பாக்கியாதி சேர்ந்த யோகம் சொன்னோம். ஒன்று கிரகங்கள் வர்க்கோத்தம் பெற்ற திசாபத்தி வரும்போது யோகத்தை கொடுக்கும். இப்போ சூரியசு வர்க்கோத்தமாக இருந்துச்சு, நன்மை நல்ல யோகத்தை கொடுத்தது. இப்போ செவ்வாய் வர்க்கோத்தம் அது நடந்துகிட்டு இருக்குது. இவர் பதவி உயர்வு கிடைச்சி ஸ்டெப்பாக இருக்கார். இப்போ ஒரு லட்சங்கள் சம்பளம், நல்லா கவர்மெண்ட் ஜாப்பில் திருப்தியாக இருக்கார். மத்திய அரசில் பணிபுரிகிறாரு, செல்வாக்காக இருக்கார். சரி, அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இவருக்கு இன்னொரு பாருங்களா, இந்த லக்கணத்துக்கு மூன்றாம் சொல்லக்கூடிய கிரகம் வந்து ராசியில் வந்து அஸ்தங்கம் அடைஞ்சாலும் அம்சத்தில் நீச்சமாக இருக்கார். அப்போ உடம்புறப்புன்னு சொல்லக்கூடிய செவ்வாயும் அஸ்தங்கத்தில் இருக்கார். ஆக மொத்தம் நிறையா சகோதரனை கொடுத்தாலும் ஒருத்தர் குறைச்சிருச்சு. சுக்கரசியில் இவருக்கு வந்து இவர் தனியாக ஒத்தையாக பிறந்தார். அதுக்கப்புறம் சகோதரன் ஒன்று, அப்புறம் ரெட்டை குழந்தை ஒன்று பிறந்தாங்க. அந்த ரெட்டை குழந்தை ஒரு குழந்தை இறந்தாச்சு. அப்போ சுக்கரசி இருக்கும்போது உடம்பரப்புக்கு சேதம் வரும். அதாவது ஒரு ஜாதகத்தில் லக்கணத்துக்கு மூன்றாவது நீச்சம் அடைந்தால் அல்லது அஸ்தங்கம் அடைந்தால் திசாபதி நடந்தால் உடம்பரப்பு வந்தால் அவருக்கு குற்றம் தரும். எல்லாத்துக்கும் அமைப்பு இல்லை, ஒருத்தருக்காக குறைக்கும். 3-4 பேருக்கு வந்து 4 பேர் சாக முடியாது, ஒருத்தருக்கு ஆபத்தை கொடுத்தே தரும். இவருக்கு அடுத்தவருனாக அதுக்கு அடுத்தவருக்கு பாதிப்பு ஏற்பட்டுச்சு. ஆக மொத்தம் ஒரு ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா அது ஒரு பாயிண்ட் எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஒரு ஜாதகத்தில் லக்கணாதிபதியும் பாக்கியாதிபதி வர்க்கோத்தம் பெற்றால் அது ஒரு யோக ஜாதகம். இவருக்கு அப்படி தான் அமைஞ்சிருக்கு. ஆக மொத்தம் துணை விதிகள் படியும் பார்த்தா 4 விதி அருமையான விதி அமைஞ்சு சிறப்பாக வந்திருக்கு. இன்னொரு பார்த்தீங்கன்னா ஒரு எந்த ஒரு கிரகம் பார்த்தீங்கன்னா லக்கணத்துக்கு எந்த கிரகம் மறையலை, ராகு கேது தவிர எந்த கிரகம் மறையலை. கேது இப்போ இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ராகு மட்டும் 8ல் மறைவு, மற்ற யாரும் மறைவில்லை, எல்லாருமே வலுவாக இருக்காங்க. அதே மாதிரி லக்கணத்தையோ ராசி சந்திரனையோ குரு பகவான் பார்த்து விட்டால் அது ஒரு யோக ஜாதகம். பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா லக்கண குரு வந்து காலபுருஷ லக்கணத்துக்கு பாக்கியாதிபதி. அவர் வந்து சந்திரனையோ லக்கணத்தையோ அல்லது லக்னாதியை பார்த்து விட்டால் அது ஒரு யோக ஜாதகம். இவருக்கு பாருங்கள், குரு வந்து மேசத்தில் அமர்ந்து சிம்மத்தையும் பார்த்து தனுசையும் பார்த்துறாரு. இப்போ இவருக்கு வந்து நடப்பு திசை வந்து பார்த்தீங்கன்னா பிறக்கும்போது கேதிசை வந்து 1 வருஷம் 1 மாதம், சுக்கரசை 20, சூரிய சிறப்பாக முடிஞ்சு சந்திர 10 அருமையாக முடிஞ்சு இப்போ செவ்வாய் ராகு பற்றி ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ மெயினாக பார்த்தீங்கன்னா இவங்க அப்பா இன்னும் இருக்கார். ஜாதகருக்கு வயசு இப்போ 38 முடிய போது அவங்க அப்பா இன்னும் இருக்கார். அவங்க அப்பாவுக்கு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா சமயத்தில் ஒரு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு. அடியேன்னு சொன்னோம். அதாவது செவ்வாய் தசை வந்தால் தந்தைக்கு ஒரு அறுவை சிகிச்சை ஏற்படணும், பண்ணியாச்சு, தப்பு இல்லை. ஆனால் ஆயுள் குற்றம் இல்லை, அடிப்படை சொத்து பலமாக இருக்குது. சகோதர முன்னேற்ற கல்யாணம் 2 கல்யாணம் பண்ணியாச்சு, திருப்தியாக வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அது காரணம் சுருதிப்படி கிரகங்கள் அமைந்து திசாபுத்தி நடைமுறைக்கு வந்து கோச்சாரம் ஒத்துழைத்து விட்டால் சுருதி என்ன சொல்கிறதோ அதை ஜாதகன் அனுபவித்தே தீர்ப்பான். நன்மையோ தீமையோ அனுபவித்தே தீர்வான். ஆதார சுருதியோடு உதாரண ஜாதகத்தை உங்களுக்கு தொடர்ந்து வழங்குவதில் மிகுந்த மகிழ்ச்சியை என்று கூறி மீண்டும் அடுத்த போய் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.